அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, கிட்னி பீன்ஸினுடைய நன்மைகள், பயன்கள், மருத்துவ குணங்கள் இப்படி எப்படி வேணால் சொல்லிக்கலாம். பொதுவாக கிட்னி பீன்ஸ் அப்படிங்கிறது சிறுநீரக பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த கிட்னி பீன்ஸு நம்ம சாப்பிட்றதுனால நிறைய சத்துக்கள் இருக்குது. அது ஃபஸ்ட்டு எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு கிட்னி பீன்ஸு பிடிக்காது, சரிங்களா? நிறைய பேர் இதை வந்து எடுத்துக்கவும் மாட்டாங்க. பட் அப்படிப்பட்ட இந்த கிட்னி பீன்ஸ் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, போலேட், பாஸ்பரஸ், தாமிரம், புரதம், இரும்பு, மெக்னீசியம், பொட்டாசியம், மாலிப்டினம், நார்ச்சத்து, விட்டமின் B1, vitamin A போன்ற எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் தாதுக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இத்தனை சத்துக்கள் நிறைந்த இந்த கிட்னி பீன்ஸை நாம் எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இந்த கிட்னி பீன்ஸ் அப்படிங்கிறது நம்ம எத்தனை பேர் தொடர்ந்து சாப்பிட்றீங்க அப்படின்னு தெரியாது. பட் நான் போடுற எல்லா வீடியோவிலும் என்ன சொல்லுவேன்னா, வாரம் 2 முறை 3 முறை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் என்ன சொல்லுவேன், வாரம் ஒரு முறையாவது எடுத்துக்கணும்னு சொல்லுவேன். பட் எல்லா உணவுகளையும் எல்லா வீடியோவிலும் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது ஒரு நாளைக்கு 3 நேரம்னா வாரத்துக்கு 21 நேரம் தான் ஆச்சு இல்லையா? அப்போ நான் அந்த வீடியோ 100 150 வீடியோ போட்டிருப்பேன். அப்போ எல்லாத்தையும் எடுத்துக்க முடியாது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப அந்த கிட்னி பீன்ஸ் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கும் நார்ச்சத்துகள் நீரிழிவு நோயை நிர்வகிக்கவும் அதன் தீவிரத்தை குறைக்கவும் உதவுகிறது. இது உடலில் இரத்த சர்க்கரை மற்றும் இன்சுலின் அளவை கட்டுப்படுத்தலாம். குளுக்கோஸின் அதிகப்படியான ஆபத்துக்களை குறைத்து ஆற்றல் அளவை மேம்படுத்த உதவுகிறது. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக கிட்னி பீன்ஸ் வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? இது கிட்னி பீன்ஸில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. பட் கிட்னி பீன்ஸ் நம்ம ரெகுலராக வந்து அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. பட் நம்ம இதை வந்து நம்ம எப்பயுமே ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இந்த வீடியோவில் இல்லை முன்னாடி சொன்னதே தான், எல்லா விதமான நன்மைகளையும் கிடைக்கின்ற அனைத்து விதமான காய்கறிகள், பழங்கள், நட்ஸு எல்லாமே வந்து ஒரே வாரத்தில் சாப்பிட முடியாது. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சத்துக்கள் நிறைந்ததாக நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் ஜேர்னல் ஆஃப் நியூட்ரிஷன் வெளியிடப்பட்ட ஆய்வில் வந்து எலிகள் குறித்த ஆய்வு ஒன்றில் சிறுநீரக பீன்ஸ் இரத்த குளுக்கோஸ் அளவையும் உடல் எடையை அதிகரிப்பை குறைக்கவும் உதவுவதாக காட்டப்படுகிறது, சரிங்களா? அதாவது உடல் எடையை குறைக்கவும் செய்கிறது, அதே மாதிரி குளுக்கோஸ் அளவையும் உடல் எடை அதிகரிப்பையும் குறைக்க செய்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் தாராளமாக கிட்னி பீன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது எந்த ஒரு பாதிப்பையும் கிடையாது, எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா, இதில் உள்ள நார்ச்சத்து நமது உடலில் LDL என்னும் கொழுப்பை குறைக்க உதவுகிறது. இதனால் நோய்கள், இதய கரோனரி அபாயம் குறைக்கவும் உதவுகிறது. இது மட்டும் இல்லாமல் பெருந்தமனி தடிப்பு தோல் அலர்ஜி மற்றும் மாரடைப்பால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளை குறைத்து நமது உடலை பாதுகாக்கிறது. சரிங்களா? இந்த கிட்னி பீன்ஸில் இவ்வளோ சத்துக்கள் இருக்கிறதுனால நமது உடலை மிகச்சிறந்த பாதுகாப்பாக பார்த்துக்கொள்கிறது. LDL எனும் கொழுப்பை குறைக்க செய்கிறது. சரிங்களா? அந்த தேவையற்ற கொழுப்புகளை குறைப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அந்த கொழுப்பை நமது உடலில் தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து நம்மை பார்த்துக்கொள்கிறது. இது மட்டும் இல்லாமல் மாரடைப்பால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள், அதாவது மாரடைப்பால் என்னென்ன பிரச்சனை ஃபஸ்ட்டு வருமோ அந்த பாதிப்புகளை குறைக்க செய்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக கிட்னி பீன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான போலேட் சத்து குறைபாடு இருந்தால் அது வயிற்றில் இருக்கும் குழந்தைகளில் நரம்பு குழாய் குறைபாடுகள் அபாயத்தை உண்டாக்குகிறது. அதாவது எப்படி கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான போலேட் சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா வயிற்றில் இருக்கும் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும்னு சொல்கிறாங்க. அந்த கர்ப்ப காலத்துக்கு முன்பும் பின் கருவுற்ற காலத்திலும் போலேட் சத்து நிறைவாக இருந்தால்தான் தாய் சேய் ஆரோக்கியமாக மேம்படுத்தும். அந்த போலேட் சத்துக்கள் இந்த கிட்னி பீன்ஸில் இருப்பதால் நீங்கள் தாராளமாக கிட்னி பீன்ஸை எடுத்துக்கொள்ளலாம், எந்த தவறும் இல்லை. நீங்கள் தாராளமாக கிட்னி பீன்ஸ் எடுத்துக்கோங்க, எந்த பாதிப்பும் இல்லை. இதில் கிட்னி பீன்ஸில் இருக்கிற போலேட் சத்துக்கள் நமது உடலை பாதுகாக்கிறது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் சத்தானதாக அமைகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, உங்களுடைய கொழுப்பை குறைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கண்டிப்பாக கிட்னி பீன்ஸ் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த LDL கொழுப்பை குறைப்பதற்கு உதவுகிறதுன்னு. அதே மாதிரி உங்கள் உடலில் கொழுப்பை குறைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தயவு செய்து கிட்னி பீன்ஸை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? கிட்னி பீன்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொட்டி வெரைட்டிஸ்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, ரொட்டி, குல்ச்சா இது போன்ற ஐட்டம்ஸ்க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு கப்பு கிட்னி பீன்ஸும் தினசரி 10% அளவுள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கு இந்த கிட்னி பீன்ஸை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, வெள்ளை இரத்த அணுக்களின் உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கு இந்த கிட்னி பீன்ஸ் பயன்படுகிறது. வெளியிலிருந்து உடலுக்குள் ஊடுருவ முயற்சிக்கும் நோய் கிருமிகளை எதிர்ப்பதோடு உடலில் கொலாஜன் உற்பத்தியிலும் பெரும் பங்கு வகிக்கிறது. அதாவது வெள்ளை இரத்த அணுக்களின் உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் வெளியிலிருந்து உடலுக்குள் ஊடுருவ முயற்சிக்கும் நோய் கிருமிகளை எதிர்ப்பதோடு உடலில் கொலாஜன் உற்பத்தியிலும் பெரும் பங்கு வகிக்கிறது. நோய் கிருமிகளை அண்ட விடாமல் நமது உடலை பாதுகாப்பாக பார்த்து கொள்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக கிட்னி பீன்ஸை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, கிட்னி பீன்ஸில் கரோட்டின் அளவு உடலில் விட்டமின் ஏ ஆக உடைகிறது. கண்களின் ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியத்திற்கு இதில் இருக்கும் விட்டமின் ஏ ஆனது கண்களின் விழித்திரையில் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை சமன் செய்கிறது. மேலும் கண்புரை வளர்ச்சியை தடுக்கிறது. அதாவது நமது கண்களை பாதுகாப்பதற்கு இந்த கிட்னி பீன்ஸ் மிகவும் பங்கு வகிக்கிறது. கண்களை பாதுகாப்பதோடு கண்புரை வளர்ச்சியை தடுக்கவும் செய்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக கிட்னி பீன்ஸை எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் இருக்கும் பாஸ்பரஸ், மெக்னீசியம், தாமிரம், மாங்கனீஸ் போன்றவை எலும்பு அடர்த்திக்கு உதவக்கூடியவை. உடலில் சத்துக்கள் அதிகரிப்பதன் மூலம் எலும்பின் ஆஸ்ட்ரோபராசிஸ் அபாயத்தை தடுக்க உதவுகிறது. அதாவது எலும்புகள் தேய்மானம் அடைய ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்மளால் எந்த ஒரு வேலையும் சுறுசுறுப்பாக செய்ய இயலாது. அதனால் இதில் இருக்கும் பாஸ்பரஸ், மக்னீசியம், தாமிரம், மாங்கனீஸ் சத்துக்கள் அனைத்தும் எலும்பு அடர்த்திக்கு உதவக்கூடியவை. அதனால் தாராளமாக கிட்னி பீன்ஸை எடுத்துக்கொள்ளலாம். இதில் இருக்கும் சத்துக்கள் நமது எலும்பை அடர்த்தியாக வைத்துக்கொள்வதற்கும் எலும்பு சம்பந்தப்பட்ட அபாயத்தை தடுக்கவும் உதவுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக கிட்னி பீன்ஸை எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிற அனைத்து சத்துக்கள் நிறைந்த காய்கறிகள், வெஜிடபிள்ஸ் எல்லாமே, இந்த நட்ஸு, கொட்டைகள் எல்லாம் நல்லது தான். அதை நீங்கள் எடுத்துக்கிற டாப்பை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். இதனால் டெய்லி எடுத்துக்கலாம் கூட பரவாயில்ல, 2 வாரம் 3 வாரத்திற்கு ஒரு முறையாவது எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தினசரி உடலுக்கு தேவையான இரும்பு சத்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இது இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். இந்த இரும்பு சத்து நமது கிட்னி பீன்ஸில் இருப்பதால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த கிட்னி பீன்ஸில் சத்துக்கள் நிறைந்ததாக இருக்கிறதுனால நீங்கள் எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு குடல்களை சாதாரணமாக பணி செய்ய தூண்டுகிறது. இதனால் மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் பாதுகாக்கிறது. மூல நோய் மற்றும் ஆசன புண்களின் அபாயத்தையும் குறைக்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த கிட்னி பீன்ஸை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நமது குடல்களையும் மலச்சிக்கல் பிரச்சனை வராமலும் தடுப்பதற்கு இந்த கிட்னி பீன்ஸ் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? நீங்கள் வெஜிடபிள்ஸ் நமக்கு இந்த மாதிரி தானியங்கள், கொட்டைகள் போன்ற உடலுக்கு சத்தான அனைத்துமே எடுத்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நெக்ஸ்ட்டு புற்றுநோய் தடுப்பு நிறுவனம் மற்றும் ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகம் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் புற்றுநோயின் அபாயத்தை குறைப்பதற்கு இந்த கிட்னி பீன்ஸ் பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் இந்த கிட்னி பீன்ஸை எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? புற்றுநோய் செல்களை அழிப்பதற்கு பயன்படுகிறது. அதனால் தாராளமாக இந்த கிட்னி பீன்ஸை எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் சொன்ன எல்லா பாயிண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப நன்மை அளிக்கக்கூடியவை. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு, சர்ஜிக்கல், ஏதாவது மெடிக்கல் ஃபாலோஅப்ஸ் இருக்கிறவங்க தயவு செஞ்சு உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு நீங்கள் கிட்னி பீன்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு உணவையும் நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷன் பொறுத்து உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.